Tamil சினிமாவில் எத்தனையோ படங்கள் நடித்திருந்த போதும் இந்த அளவுக்கு அவங்களுக்கு பெயர் கிடைக்கவே இல்லை. ஆனா சின்ன திரையில சொல்வதெல்லாம் உண்மை என்ற ஒரே ஒரு புரோகிராமை தொகுத்து வழங்கியதன் மூலம் lakshmi ramakrishnan புகழ் இந்திய முழுக்க பரவிச்சுன்னு சொன்னா அது கண்டிப்பா மிகையாகாதுங்க. அது மட்டும் இல்ல, lakshmi ramakrishnan தற்போதெல்லாம் வந்துட்டு ட்விட்டர்ல ரொம்ப ஆக்டிவா இருந்து வந்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ட்விட்டர்ல வந்துட்டு நம்மளுடைய ஆர்ஜே பாலாஜி கூட நிறைய வாக்குவாதங்கள் ஏற்பட்டு ட்விட்டரை விட்டு விலகிய lakshmi ramakrishnan மீண்டும் கொஞ்ச நாள் கழிச்சு ட்விட்டருக்கு உள்ள வந்தாங்க. அதுக்கப்புறமாகவும் விட்ட இடத்தை பிடிப்பதற்காக ரொம்பவே ட்விட்டர்ல ஆக்டிவா இருந்து வந்துட்டு இருக்காங்க. தற்பொழுது கூட சமீபத்துல ட்ரிபிள் ஏ படத்துல வந்துட்டு நம்மளோட simbu வந்துட்டு முழு ட்ரெஸ் போட்டிருந்தாரு. தமன்னாவுக்கு மட்டும் எதுக்காக இந்த மாதிரி கீஞ்ச ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துருக்கீங்க, சிம்புவுக்கும் அதே மாதிரி ட்ரெஸ் கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு ரொம்பவே ஓப்பனா தமன்னாவோட ட்ரெஸ் குறித்தும் அந்த படக்குழு எதுக்காக தமன்னாவுக்கு அப்படிப்பட்ட ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துச்சு அப்படின்றத ஆதங்கத்தோடு சொல்லியிருந்தாங்க நம்மளுடைய lakshmi ramakrishnan. மேலும் இதுல வந்துட்டு தமன்னாவுக்கும் மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு அப்படின்னு thamannah வந்துட்டு ரொம்பவே அசிங்கப்படுத்தும் விதமாக வந்துட்டு ட்வீட் பண்ணியிருந்தாங்க நம்மளுடைய lakshmi ramakrishnan. இதை தொடர்ந்து நம்மளுடைய simbu வந்துட்டு lakshmi ராமகிருஷ்ணனுக்கு பர்சனலா கால் பண்ணி பேசியிருக்காருங்க. இந்த தொலைபேசி உரையாடல் பற்றி lakshmi ramakrishnan அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, simbu வந்துட்டு எனக்கு கால் பண்ணாரு, நாங்க ரெண்டு பேருமே வந்துட்டு எங்களுடைய கருத்துக்களை ஒருவருக்கு ஒருவர் பகிர்ந்துகிட்டோம். அது மட்டும் இல்ல, simbu பெண்களுக்கு எதிராக நடக்கும் கொடுமைகளுக்கு எதிராக போராடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நடிகராக அவர் தன்னை காட்டிக்கொள்ளவே இல்லை அப்படின்னு simbu வந்துட்டு ரொம்பவே பெருமையா பேசியிருக்காங்க. என்னங்க இது அநியாயமா இருக்கு. நேற்று தான் வந்துட்டு ட்ரிபிள் ஏ படத்தோட ட்ரெஸ்ஸுங்களை குறித்து அவ்வளோ அசிங்கமா பேசியிருந்தாங்க நம்மளுடைய lakshmi ramakrishnan. தற்போது simbu வந்துட்டு ஃபோன் பண்ணி என்கிட்ட இப்படி பேசினாரு, நாங்க கருத்துக்களை பரிமாறிக்கிட்டோம், simbu வந்துட்டு ஒரு நடிகராகவே காட்டிக்கொள்ளவே இல்லை அப்படி இப்படின்னு simbu வந்துட்டு புகழ்ந்து பேசியிருக்காரு. thamannah மட்டும் என்னங்க பாவம் பண்ணாங்க, அவங்கள பத்தியும் கொஞ்சம் புகழ்ந்து பேசிட வேண்டியது தானே அப்படின்னு சமூக வலைதளத்துல அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க சாதாரண மக்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.